அல்ல யாரா தெரியும்?
கூட்டில
அடிச்சுட்டு போச்சாரியா? அடிச்சுட்டு போச்சாரியா?
சரி அப்படியே சொன்ன சொல்லுங்க.
60 முளை சங்கிலி எனக்கு, 60 முளை சங்கிலி.
சங்கிலி வேணும்.
என்ன 60 கிலோ பகை.
ஜூம் பண்ணிடுறப்பா.
அட புரியுவாங்க என்னையே ஒண்ணு.
ஓடியா என்ன பகை? இந்த பகை
அந்த பவன் தான் போடணுமா?
அதான் 60 முளை எவை.
காப்போன்னு வச்சிருந்தேன், அது அடை கடையில வச்சுட்டு
நீ அடவு வை.
வீடு கட்டிட்டு இருக்கிறாரு, இருந்த நகையை வச்சுட்டு வைக்காம இருந்துச்சு.
வருது
அது முன்னாடி நகையை காசு
என்ன என்ன
இந்த ஆளுதாம்மா.
அப்ப
அம்மா சாமி ஆத்தா இங்க உட்காந்துருக்காம.
அம்மா
ஒண்ணுதான், நான் பிரிக்க மாட்டேன்.
ஆமா ஆத்தா,
அக்கா தங்கச்சி ஒண்ணுதான்.
கேளுத்தா கேளுத்தா, உட்காந்துருக்காத அழைச்சா
அவர் போட்டானே, இவர் போட்டானே.
ஒண்ணா இருந்தாலும்
கைய முடியா, கைய முடிய.
உட்காருத்தா, உட்காருத்தா கொடுத்தா.
ஏதோ போடுவா.
அவர் போட்டானே, நீ போட்டானே.
ஓடியா
ஆமா,
என் தலை எடுத்துனாதாடா.
சங்கிலி தான் போடணும், அங்க இருக்காத.
வெள்ளச்சாமி கூப்பிட்டீங்களா இல்லையா? போடுங்க வெள்ளச்சாமி சாமிக்கு.
போடு.
யாரா சொல்லி கொடுத்தாங்க.
60 சங்கிலி, 60 சங்கிலி, அழகு பட்டு.
60 சங்கிலி போடு
நான் அறிக்கையா சொல்லியிருக்கிறேன், சங்கரியை கோயில்பட்டி கொல்லப்பட்ட இல்ல.
எனக்கு என்ன அழகு பட்டு போடுவா? போடு போடு. ஒரு சங்கிலி
போடு போடு போடு.
சரி போமா போமா, அப்புறம் வாங்கிக்க, காலையில வாங்கிக்க, போகும்போது வாங்கிட்டு போ.
கரண்ட்.
அத வெளியே தான் போய் சொல்லுவேன்.
சத்தியம் சொல்லுவா.
சத்தியம் பண்ண, ஏய் சத்தியம் பண்ண.
சத்தியம் பண்ணு.
அவன்கிட்ட அப்பளே அட்வான்ஸ் கொடுத்து விட்டேன்.
என்னை பெத்தா ஐயா உட்கார் உட்கார், நான் காலையில வாங்கி தரேன் சார், உட்கார்.
மானு
மானத்தை எடுத்த முடியும்.
எனக்கு புளி நேற்றாந்து வை. மானு புடிச்சாந்து
நான் புளியை பத்தி எங்க ஊர்ல மரத்துல பூ வச்சிருக்குது.
புளியம்பழமா அங்க வாழம் கேட்குதுப்பா, தேங்காய் நிக்குது
கிரக.
வாகம்.
மாடு பிடிச்சி தருமா?
உட்காரு உட்கார் உட்கார் உட்காரு உட்கார்.
அன்னைக்கு என்ன தாண்டா நடக்குது?
என்ன மேலே உட்காந்துட்டியா?
அட இங்க என்னதே நடக்குது?
ரொம்ப நல்ல மனுஷன். அவன் வெளியே இருந்து அவர் பேர் சொல்லு.
இங்க வந்து சமாளிச்சுட்டு போறோம்.
கொட்டப்பசா இங்கே
இங்க என்னதே நடக்குது? அம்மா உனக்கு சொல்லியாச்சு, அட்வான்ஸ் கொடுத்தாச்சு, எங்களுக்கு சொல்லியிருக்கிறானா இந்த இடத்துலடா?
கோயில் பற்றில கோட்டைப்பட்டியாத்த சொல்லியிருக்கிறேன்.
என்ன பண்ற?
அப்பா அப்பா போச்சுடா.
நீ 60 கிலோ சங்கிலி கேட்கிறியேண்ணா.
60 கிலோவா?
என்ன கொல்ல பண்ற?
எதுக்குடா தனியோ
நீ எப்ப மனு
மணிக்காலு தூவாக்காலு மகராசா.
பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு,
பேச்சு பேச்சு நீ ஆச்சி பேச்சு பேச்சு நீ பெருமையுள்ள பேச்சு.
பேச்சு பேச்சு நீ அருமையுள்ள பேச்சு.
வாடி வாடி ஏ வாடி வாடி என்னுடைய பேச்சு, நீ வாடி வாடி என்னுடைய பேச்சு.
வேலூர் சீமையில உன் போல யாரும் இல்லை.
எட்டாத தூரத்திலும் போல யாரும் இல்ல.
மாட்டுக்கார மாட்டு கோவிக்காம கெட்டு.
நீ வாடி வாடி என்னுடைய பேச்சு, வாடி வாடி என்னுடைய பேச்சு.
வாடி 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 என்னுடைய பேச்சு.
உன் சேட்டை மசுரு, ஏய் உன் சேட்டை என்னை கீழே ஓட்டு இழுக்கிறேன். உன் சேட்டை, உன் சேட்டை, ஏய் வாடிக்கு வாடிக்கு என்ன போட்டு தூக்கு அடிக்கிறேன், இழுக்கிற கீழே போட்டு. என்ன ஒய்யோ என்ன ஒய்யோ. ஏய் உன் ஊக்கர் என்ன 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 சொன்னேன்? என்ன தீண்டாத, தீண்டாத. என்ன சேட்டை பண்ணுவியா? சேட்டை சேட்டை இப்போ வாய தர. மாடு கத்துது, பண்ணுவியா? என்ன
என்னடா மாடு ஐயோங்குது?
உட்காரு, அப்படியே உட்காரு, உட்காரு. உட்கார மாட்டியா? உட்கார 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 மாட்டியா? உட்காரு, நீ உட்காரு, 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 உட்காரு.
தம்பி அஜித் ஆர்வ கோளாரா? உன் சேட்டை மசுரன், சேட்டை மசுரன், சேட்டை மசுரன், சேட்டை மசுரன், சேட்டை மசுரன், சேட்டை. ஓய் ஓய் தொலைச்சு முடியும். உனக்கு என்ன தெனாவட்டு?
ஐயோ,
கேட்டுக்கிறா.
எவ்வளவு எவ்வளவு
அதான் கேளுத்தா.
மாடு காலை வாருது, சனியை பிடிச்சிருச்சு.
ஏய்
உள்ள வச்சுருங்க. அவ்வளவுதான். உள்ள வச்சு.
தீப்படி தீப்படி அடிச்சு தமிழ் கோச்சிக்காம, தீ வச்சு கோச்சிக்காம.
இப்படி வச்சுக்கேனே, இன்னைக்கு மாடு உசுரோட கொடுத்தாப்படும். உனக்கு என்ன எங்க போகுது? எங்க போகுது? நான் வந்து குழந்தைக்க போறேன்.
பாவம் இல்லையா பெத்தவனுக்கு?
சரி வா, உட்காரு, வா, இங்க வா.
அப்பா வேடிக்கை பார்க்க என்னைய கூப்பிட்டா
வாசலே சொல்றாப்பா, இங்க வா, உட்கார.
வேடிக்கை பார்க்க கூப்பிட்டியா? இதை காட்டத்தையா கூப்பிட்டியா?
நிமிஷம் போயா.
வேடிக்கை பார்க்க கூப்பிட்டியா? இதை காட்ட கூப்பிட்டியா?
தம்பி மாடு பிடிச்சிட்டியா? என்ன மாடு ஓடி போச்சா? கால் போட போச்சா? மேல மேல போச்சா? மாடு புல்லு தின்னு போச்சு. தம்பி சேட்டை
ஏய், இனிமே செத்தா உன் கூட வராதான்.
சேட்டை நம்படி சேட்டை உனக்கு.
மழுங்கு மழுங்கு.
தம்பி மாடு பிடிச்சப்பட்டு பத்தாது,
ஏய் மாட்ராமா.
மாடு பிடிச்சப்பட்டு பத்தாது, சிலம்பாயை சுத்தணும்.
கிளம்பாயேவா?
சிலம்பாயி எப்படியா சுத்துறது?
சிலம்பாய் இல்லை.
அதை எதுக்கு எடுத்து வந்த நீ எதுக்கு?
தம்பி போட்டா பிடிப்பியா?
நீ போடுறா, நான் பிடிக்கிறேன்.
அதுக்கு டீ ஊத்தி.
டேய் சாப்பிட்றியா? ஒரு டீ குடிச்சிக்கலாம் முதல்ல.
போட்டா பிடிப்பியா?
டீயை
போட்டா பிடி.
டீ குடுறா, டீ குடுறா.
ஆனா என்னை சண்டையில மட்டும் உனக்கு எவ்வளவு சந்தோஷம், இவ்வளவு சந்தோஷம் உனக்கு.
அதுக்கு ஒரு டீ ஒன்று குடுறா. அந்த அம்மா
டீ கேட்காத, ஒரு டீ கொண்டு ஐயா ஒன்று கொடு. இல்லை டீ சாப்பிடு, அப்புறம் பேசிக்கோ.
யார்
இந்த கராம இல்லை எனக்கு எனக்கு கேட்டேன், எனக்கு கேட்டேன் டீ.
டீ குடுக்கத்தான் கூப்பிட்டியா? என்ன
60 வாங்க சங்கிலி.
60 எனக்கு அழகான இடம் நெருக்கையா கூப்பிட்டதுக்கு எம்பாசி
வெம்பாசி
எம்பாசி பேசுற.
தம்பி, நான் போறேன், நீ பிடிப்பா. அடுத்து வெள்ளையம்மா போயிட்டு வரும்போது கேட்க சொல்றேன், விடு.
நாரதர்னா கேட்குற கேள்வி பதில் சொல்லுவாரியா?
இந்த அப்படி தம்பி, எப்படி என்னப்பா என்ன எழுதி பிடிக்கிறியா? நல்லா பிடிங்க. என்ன மேலே கீழே போய் மேலே ஒரு கை கீழே போய் போடுற.
வணக்கம்.
போடு, அவனுக்கு போடு, அவனுக்கு போடு.
உனக்கு தான் இப்ப.
என்ன செஞ்ச நீ? ஏய், என்ன செஞ்ச?
கோச்சுக்காரண்ணே.
அவனுக்கு அண்ணன் வேணுமா?
மாமா கோச்சுக்காத மாமா, மாமா கோச்சுக்காத மாமா,
அவர் தம்பி இல்லையா? உக்கால ஓடி கழுத்தை பிடிச்சி ஓடிக்கிற, கழுத்தை திருங்குற.
நான் தெரியாம செஞ்சு
காலில் விடு, காலில் விடு, கும்பிட்டு
ஆ தலையை சரி கோச்சுக்கார, இனிமேல் இருந்து நான் மன்னிச்சிடுமா, மன்னிச்சிடு.
மன்னிச்சுக்க.
ஓ நீ கிளம்ப விடியலுக்குள்ள போறியா? போ வீட்டுக்கு, விடியலுக்குள்ள கொண்டு விட்டுருவேன். நான் விட சொல்லிட்டேன் போ.
கடைசி முடிவு உனக்கு.
கடைசி முடிவு கட்டிடுறேன் போ. காது விட்டு வச்சிருக்கிற, முடிச்சுட்டு போயிடலாமே. முடிச்சுட்டு
இப்படி சொன்னா என்ன?
சரி விடு.
நீ கம்ப போட்டு சுத்தட்டும் போடு. அவன் சுத்தம் போடு, நான் பார்த்து செஞ்சிடறேன் போடு. போ போயிட்டு வா சாமி போ.
500 500 போய் போட்டுறேன், நீ போ.
நான் ஒரு 500 போட்டுருக்கிறேன், நான் 1000 போட்டுருக்கேன் போ. அப்புறம் 101 கட்ட முடியும் போ. போ வாங்கி நான் போ. உனக்கு காதுக்கு 1100 கட்டம் வைக்க 101. இந்த அப்படி அம்மா தள்ளி உட்காந்துக்க. கனமான போச்சு நீ ஏந்தி பூத்தாக்கி தலைவர் ஐயா மோசமானவன், குறி வச்சு மண்டையை உடைச்சு விடுவேன். ஏகப்பட்ட ஊர்ல மண்டையை உடைச்சிருக்கிறேன். ஐயா எங்க எந்திருக்கிறேன்? உசுருக்கு எம்புட்டு உசுறு கெட்டின்னு பாடுறா
ஹால ஹால.
தம்பி.
நீ பொட்டு வச்ச தங்க கூடம் ஊருக்கு நீ மகுடம், தொட்டு தொட்டு எடுத்து வரும் சோறான தங்கரதம்.
ஏ சிங்க குட்டி தங்க கட்டி உன் பேரை சொல்லும் பட்டி தொட்டி.
உன்னை பெத்தவுக செஞ்ச புண்ணியம் தான் இந்த பிள்ளைகளை வந்து சேரவுங்க. பெத்தவுக செஞ்ச புண்ணியம் தான் இந்த பிள்ளைகளை வந்து சேருமுங்க. உத்தமரி அங்கே உசந்தவர். ஏயா ஏன் கம்ப கீழே போட்டு?